ஸோ இந்த புரட்டாசி மாதம் எதற்கெல்லாம் சிறந்தது?
புரட்டாசி மாதம் வந்து ரொம்ப தனித்துவமான மாதம். அந்த முப்பது நாளும் பெருமாளை நினச்சி ஓம் நமோ நாராயண ஓம் நமோ நாராயண ஓம் நமோ நாராயணன்னு சொல்லிக்கிட்டே இருக்கும்போது ஹரி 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 ஹரின்னு சொல்லும்போது
ஜெயச்சந்திரனின் அடடா ஆடியோ ஆஃபர் ஐந்து முதல் எழுபது பர்சன்ட் வரை டிஸ்கவுண்ட்.
புரட்டாசி மாதம்னும் போது நம்ம பெருமாளையும் சூரிய பகவானையும் இணைந்து வழிபடும் போது நமக்கு அந்த மாதத்துல கிடைக்கக்கூடிய அனைத்து விசேஷ பலன்களும் அந்த ஒரு வருடத்துக்கு நமக்கு கிடைக்கும். சனி தோஷம், ஏழரை சனி, அஷ்டமத்த சனி, கண்டக சனி, இது எல்லாத்துலேருந்தும் நம்ம விடுபடணும்னா நாம் செய்த நல்வினை தீவினைக்கேற்ப பலன் கொடுக்கக்கூடிய கடவுள் யாருன்னா சனி பகவான்.
ம்
அப்போ பெருமாள் என்ன சொல்றாரு, யார் ஒருவர் புரட்டாதி மாதமும் சனிக்கிழமையும் விரதம் இருந்து என்னை வணங்குறவங்களுக்கு விஷ்ணு சகஸ்ரநாமம் கேட்கும் போதே நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அனைத்து சக்கராசும் ஆக்டிவேட் ஆகி நம் உடல்ல இருக்கக்கூடிய அனைத்து வித அசிங்கம் பார்க்காம ஒவ்வொரு வீட்லேயும் போய் கையேந்தி நிற்கும் போது நம்மளுடைய கர்மா குறையுதுன்னு சொல்றது. புரட்டாசி மாதத்துல நீங்க செய்யக்கூடிய அனைத்து வித தானமும் கடவுளுக்கு மட்டும் இல்லை, நம்ம முன்னோர்களுக்கும் போய் சேரும். ஏன்னா புரட்டாசி மாதம் தான் இந்த சனிச்சந்திரன் தோஷம் இருக்கிறவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, இது வந்து நம்மளை வாழவும் விடாது, சாகவும் விடாது.
ம்
அப்படியே உள்ளுக்குள்ள ஒரு செல்லை அரிச்சிட்டு இருக்க மாதிரியே நம்ம வாழ்க்கையை அரிச்சிக்கிட்டே இருக்கும் இந்த புணர்ப்பு தோஷம். அவங்க எல்லாருமே என்ன பண்ணலாம்னா, இந்த விரதத்திலையும் மகத்தான விரதம் ஏகாதசி விரதம்னு சொல்லுவாங்க. புரட்டாதி மாதத்துல வரக்கூடிய முப்பது நாளும் என்ன வணங்குறவங்களுக்கு
Vivo V sixty Zeiss Portrait S O Pro. Witness brilliance unfold in every curve and move with all new Vivo V sixty. Book now.
Mister Gold sunflower oil. அளவிலும் தரத்திலும் நோ காம்ப்ரமைஸ்.
நம்முடைய சேனல்ல இறையருளை பெற்றுத்தரும் பக்தி ரகசியங்கள், வாழ்வை வளமாக்கும் பரிகார முறைகள், அமைதி தரும் புண்ணிய தலங்கள், நம்பிக்கை விதைக்கும் மந்திரங்கள், உங்கள் உள்ளம் நிறைவுற ஆன்மீக வழிகாட்டுதல்கள், செல்வ செழிப்பு, சுகம், குடும்ப ஒற்றுமை தரும் தெய்வ அருளுரைகள், இவை அனைத்தும் எங்களின் ஆன்மீக கிளிட்ஸ் வாயிலாக உங்களுக்கு வந்து சேர்கின்றனர். உங்களின் ஆன்மீக பயணம் இனிதாக அமையட்டும். அந்த வகையில இன்னைக்கு நம்ம கூட ஜோதிடர் கஜலட்சுமி இருக்காங்க, பேசலாம். வணக்கம் மேம்.
வணக்கம்.
மேம், புரட்டாசி மாதம் தெய்வ வழிபாட்டிற்கு உரியது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில குறிப்பிட்ட மாதங்கள்லாம் இருக்கு. அதுல புரட்டாசி மாதமும் ஒண்ணு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த புரட்டாசி மாதம் எதற்கெல்லாம் சிறந்தது? குறிப்பா புரட்டாசி சனிக்கிழமை எப்படி வழிபடணும்?
ஆன்மீகத்துக்கு நமக்கு நிறைய மாதங்கள் இருக்குது, மார்கழி, புரட்டாசி அந்த மாதிரி. அதில் புரட்டாசி மாதம் வந்து ரொம்ப தனித்துவமான மாதம்.
ஆமா.
காரணம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னும் போது, கால புருஷ தத்துவப்படி புரட்டாசி மாதம் கன்னி ராசியில சூரியன் சஞ்சரிக்கும் போது தான் நம்ம அதை புரட்டாசி மாதமாக சொல்லப்படுது. கன்னி ராசியில சூரியன் சஞ்சரிக்கிறார் அப்படின்னும் போது என்னன்னா, சூரியன் ஆறாம் இடத்துக்கு வரார்.
ம்.
அதாவது காலபுருஷ தத்துவப்படி. காலபுருஷ தத்துவம் நம்ம எப்படி சொல்லுவோம்னா, மேஷம்ல இருந்து மேஷம், ரிஷபம், மிதுனம், கன்னிலாம் சொல்லிட்டு இருக்கோம் பார்த்தீங்களா? அது பிரகாரம் பார்க்கும்போது ஆறாம் இடம் வருது.
ம்.
ஆறுல சூரியன் சஞ்சரிக்கும் போது சூரிய பகவான் புதனோட வீட்டில் சஞ்சரிக்கிறார்.
ம்.
ஸோ அது புத ஆதித்த யோகத்தை கொடுக்கக்கூடிய மாதமாகவும் இருக்கும். ஸோ அந்த நேரத்தில் நம்ம சூரிய பகவானையும் ப்ளஸ் பெருமாளையும், பெருமாளை முழு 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 அந்த முப்பது நாளும் முப்பத்தி ஒரு நாளும் நம்ம பெருமாளை நினச்சி ஓம் நமோ நாராயண ஓம் நமோ நாராயண ஓம் நமோ நாராயணன்னு சொல்லிக்கிட்டே இருக்கும்போது ஹரி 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 ஹரின்னு சொல்லும்போது நமக்கு அந்த மாதத்தில் கிடைக்கக்கூடிய அனைத்து விசேஷ பலன்களும் அந்த ஒரு வருடத்துக்கு நமக்கு கிடைக்கும்.
ம். ம்.
அந்த ஒரு வருடம்ன்றதை விட நம்மளுடைய ஆயுளுக்கு எப்பெல்லாம் நமக்கு எவ்வளோ கஷ்டம் இருக்கோ அதெல்லாமே அந்த டைமுக்கு கிடைக்கும்.
ம். ம்.
ஸோ அந்த புரட்டாசி மாதம்னும் போதே நம்ம பெருமாளையும் சூரிய பகவானையும் இணைந்து வழிபடும் போது புத ஆதித்ய யோகம் கிடைக்கும்.
ம்.
அது ஒரு சூட்சமாக ஜோதிட ரகசியம். அது
பொதுவாக ஆடி மாசம்னா அம்மனுக்கு உகந்தது, புரட்டாசி மாதம்னா பெருமாளுக்கு உகந்தது அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதை தாண்டி புரட்டாசி மாதம் வேற ஏதாவது தெய்வங்களுக்கு உகந்த மாதமா இருக்கா?
உகந்தது பெருமாளுக்கு தான்.
ஓகே.
ஆனால் நம்ம சனி பகவானால் ஏற்படக்கூடிய இன்னல்கள், தோஷங்கள், சனி தோஷம், ஏழரை சனி, அஷ்டமத்த சனி, கண்டக சனி, இதை எல்லாத்துலேருந்தும் நம்ம விடுபடணும்னா பெருமாளோட பெருமாள் வழிபாடு எடுத்துக்கும் போது சனி பகவான் சந்தோஷப்பட்டு நமக்கு தொல்லை கொடுக்க மாட்டார்.
ம். ம்.
சனி பகவான்றவர் கெட்டவர் கிடையாது. பட் நம் என் இப்போ செஞ்சு இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்திலையும் சரி, முந்தின காலகட்டத்திலையுமே நாம் செய்த நல்வினை தீவினைக்கேற்ப பலன் கொடுக்கக்கூடிய கடவுள் யாருன்னா சனி பகவான். அது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். ஆனாலும் சனி பகவான் மேலே ஒரு நமக்கு பயம் இருக்குது.
ம்.
அந்த சனி பகவான் நமக்கு கெடுதல் பண்ண மாட்டார், பண்ணக்கூடாது அப்படின்னா நம்ம பெருமாளோட பாதத்தை பிடிக்கும் போது நமக்கு அதுலேருந்து விடுபடை விடுதலை கிடைக்கும்.
ம்.
இது வந்து ஒரு சின்ன ஸ்டோரியாகவும் இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்தர் ஒருத்தர் ரொம்ப சனி பகவானால் தா பட முடியாத துன்பத்தை பட்டுக்கிட்டே இருக்கும்போது அவர் மிகப்பெரிய பெருமாள் பக்தர்.
ம்.
அந்த குழவர் வேலையெல்லாம் செய்வாங்க பார்த்தீங்களா, மண்ணால் சிலைகள், அந்த பாத்திரம்லாம் செய்யணும். அந்த ம அந்த பக்தர் என்ன பண்ணார், ரொம்ப துன் துயராத துன்பத்தில் இருக்கும்போது அவர் என்றைக்குமே செய்யக்கூடிய ஒரு வேலையில் பெருமாளை பிடிச்சு வச்சு தான் வேலை செய்வார்.
ம்.
அந்த பெருமாளை செஞ்சு வைக்கும்போது சனி அவருக்கு அது எப்பயுமே பிஸ்னஸ் ஆகிறது கிடையாது. உடல் உடல்நிலை, அவருக்கு வறுமை எல்லாமே இருந்துகிட்டே இருக்கும்போது அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, பெருமாள் கிட்ட ஏன் எங்களுக்கு இவ்வளோ ஒரு துயராத கஷ்டம் கொடுக்குறீங்க நீங்கள், இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்க்கும்போது அவருக்கு இந்த சனி பகவானால் ஏற்படக்கூடிய துன்பம் தெரிஞ்சு அப்போது அவர் பெருமாள் கிட்ட அவர் செஞ்ச சிலையை கொண்டு போயிட்டு பாத்திரம், ஒரு சட்டி மாதிரி செஞ்சு அதில் ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் படைப்பார். அதை கொண்டு போய் திருப்பதி ஏழுமலை பெருமான் கிட்ட வச்சுட்டு அவர் வேண்டி வணங்கிக்கிறார், எனக்கு சனி பகவானால் ஏற்படக்கூடிய எந்த இன்னல்களும் வரக்கூடாதுன்னு வேண்டார்.
ம். ம்.
அப்போது நம்மளுடைய பெருமாள் அவருக்கு முன்னாடி அசரீரியாக தோன்றி என்ன சொல்கிறாங்கன்னா, என்ன வணங்குறவங்க, அதுலேயும் இந்த புரட்டாதி மாதத்தில் வரக்கூடிய முப்பது நாளும் என்ன வணங்குறவங்களுக்கு சனி பகவானால் ஏற்படக்கூடிய துன்பங்கள் அண்டாது அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாரு.
ம்.
அதுலேயும் இந்த சனி புரட்டாதி மாதத்தில் வரக்கூடிய சனிக்கிழமை விரதம் இருந்து வணங்குறவங்களுக்கும் எந்த வித கெடுதலும் இன்னல்களும் அவர்களுக்கு வராதுன்னு சொல்லி சொல்லிடுறார்.
ம்.
அதனால இந்த புரட்டாதி மாதத்தில் வரக்கூடிய மாதம் முழுவதுமே நம்ம வந்து வணங்கலாம்.
ம்.
முடியாத ஒரு பட்சம் எல்லாருமே பிஸியாக இருக்காரு ஒரு நான் எப்போவும் சொல்கிற மாதிரி தான், கடவுளை நம்ம மனசார வணங்கலாம். அதுக்குன்னு மு முப்பது நாளும் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் கடவுள் பக்கத்துலேயே இருந்தோம்னா நம்மளால் எந்த வேலையும் செய்ய முடியாது. கடவுள் நமக்கு அதிர்ஷ்டத்தையும் நமக்கு ஏற்படக்கூடிய இன்னல்களை போக்குவார். ஆனால் நம்மளுடைய உழைப்புன்றது கண்டிப்பாக அங்கே இருக்கணும், நம்மளுடைய புத்திசாலின்றது கண்டிப்பாக இருக்கணும்.
இருக்கு.
நம்ம கடவுளையே வணங்கிட்டு கடவுளுடைய நாமத்தையே சொல்லிக்கிட்டு உட்காந்துட்டு இருந்தால் நமக்கு எதுவுமே வராது. நம்மளுடைய முயற்சி அங்கே கண்டிப்பாக இருக்கணும், நம்மளுடைய உழைப்பு அங்கே கண்டிப்பாக இருக்கணும்.
ம்.
நம்மளோட முயற்சியும் உழைப்பும் இருக்கும்போது தான் நம்மளுடைய கர்ம வினைகள் குறையும், கடவுளுடைய பார்வை நம்ம மேலே படும். இது முதல் கிளியராக நம்ம எல்லாரும் புரிஞ்சுக்கணும். ஒரு வழிபாட்டு மட்டும் எடுத்துக்கிட்டே போனோம்னா எதுவுமே சாதிக்க முடியாது. என்ன நமக்கு அது ஒரு தைரியத்தை கொடுக்கும், மன பலத்தை கொடுக்கும் நமக்கு. இப்போ இது வந்து நம்ம என்ன பண்ணோம், சனி பகவான் அப்படி சொல்லி இது பண்ணிட்டாங்க. அப்போது பெருமாள் என்ன சொல்றாரு, யார் ஒருவர் புரட்டாதி மாதமும் சனிக்கிழமையும் விரதம் இருந்து என்னை வணங்குறவங்களுக்கு அவர்களுக்கு நான் சனியால் ஏற்படக்கூடிய அனைத்து வித துன்பங்களையும் நீக்கி நான் அருள் பாலிப்பேன்னு சொல்லிட்டாங்க. அந்த முப்பது நாளும் நம்ம அனைத்து வித விரத முறைகளையும் நம்ம கடைப்பிடிக்கணும். வீடை சுத்தமாக வச்சிடணும். சாமிக்கு ஏதாவது ஒரு டம்ளர், நம்ம காஃபி குடிக்குவோமா, ஒரு டம்ளர் பால், ஒரு ஏலக்காய் சர்க்கரை போட்டு வச்சிடலாம்.
ம்.
அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா முடியலன்னா ஒரு கல்கண்டு கூட வச்சுக்கலாம்.
ம்.
உங்களால் முடிஞ்ச மலரை சாத்துங்க. ஒரு நாளைக்கு ஒரு வாட்டியாவது அட்லீஸ்ட் பதினோரு முறையாவது ஓம் நமோ நாராயணா சொல்லுங்கள். இந்த வருடம் முழுவதும் சொல்ல முடியலனாலும் இந்த புரட்டாசி மாதத்தில் தினம்தோறுமாவது சொல்லுங்கள். ஒரு பதினோரு முறை ஓம் நமோ நாராயண சொல்றது ஒன்றும் பெரிய இது கிடையாது.
ம்.
அதே மாதிரி காலையில் சுப்ரபாதம் போடுங்க. இப்போ தான் எல்லார் வீட்லேயும் விஷ்ணு சகஸ்ரநாமம் ஓடுது. ஆனால் அதற்கு முன்னாடி ஒரு இருபது இருபத்தைந்து வருடத்துக்கு முன்னாடி பாருங்கள், எல்லாரோட வீட்லேயும் சுப்ரபாதம் தான் ஓடும்.
சுப்ரபாதம். ஆமா.
அதுலேயும் பர்டிகுலராக சனிக்கிழமை எம்எஸ் சுப்புலக்ஷ்மி அம்மாவோட சுப்ரபாதம் டிவிலையும் ஓடும், ரேடியோலையும் ஓடும். இப்போ யார் வீட்லேயும் அதை ஒலிக்கிறது கிடையாது. சுப்ரபாதம் போடுங்க, விஷ்ணு சகஸ்ரநாமம் போடுங்க.
ம்.
முடிஞ்சவங்க படிங்க, இல்லை அட்லீஸ்ட் போட்டு காதாலியாக கேளுங்க.
ம்.
இது நம்ம கேட்கும் போதே நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து வித கெட்ட சக்திகள் விலகும்.
ம்.
ஒரு வீட்டில் கெட்ட சக்தி விலகிடுச்சுனாலே நல்ல சக்தி ஆட்டோமேட்டிக்காக உள்ள வந்துடும்.
ம். நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. குறிப்பா யம பயம் அப்படின்ற ஒரு விஷயம் போகணும் அப்படின்னாலும் இந்த புரட்டாசி மாதம் விரதம் இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இது சம்பந்தமா கொஞ்சம் சொல்லுங்க மேம்.
புரட்டாசி மாதம் சனிக்கிழமை விரதம் இருக்கும்போது யம பயம் மட்டும் இல்லை, பெருமாளை வணங்கி நம்ம அவருக்கான விரதம் இருக்கும் போதே நீண்ட ஆயுள் இருக்கும். அதிலும் எல்லா விரதம் மாதிரியும் இல்லாமல் விரதத்துலேயும் மகத்தான ரொம்ப ஹையஸ்ட் பவர் கொடுக்கக்கூடிய விரதம் ஏகாதசி விரதம்னு சொல்லுவாங்க. அதற்கு ஒரு சயின்டிஃபிக் ரீசனும் இருந்தாலும் ரொம்ப அதிக பலனை கொடுக்கக்கூடிய விரதமும் ஏகாதசி விரதம்.
ம் ம்
அது யாருடையது?
ம்
நம்மளுடைய பெருமாளுடையது.
ம்
ஸோ நம்ம பெருமாளுக்கு விரதம் இருக்கும்போது நம்மளுடைய உடல், மனம், புத்தி மூன்றுமே தெளிவடையும்.
ம்
தெளிவடையும் போது ஆட்டோமேட்டிக்காக நம்ம உடல் ஆரோக்கியம் வந்துடும். விஷ்ணு சரஸ்வரநாமம் கேட்கும் போதே நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அனைத்து சக்கராசும் ஆக்டிவேட் ஆகி நம் உடலில் இருக்கக்கூடிய அனைத்து வித நோயும் நீங்கும்.
ம்
இது வந்து ப்ரூஃப் எல்லாம் கூட பண்ணியிருக்காங்க.
ம்
ஒரு இந்த கிருஷ்ணர் வணங்குறாங்க பார்த்தீங்களா, அவங்க எல்லாருமே இந்த இதுக்கான ஒரு மீனிங் போட்டு ஒரு ப்ரூஃபே பண்ணியிருக்காங்க.
ம் ம்
உடல் நோய் சார்ந்தவங்க ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்காங்க பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு இந்த விஷ்ணு சகஸ்ரநாமம் போட்டு விட்டு அதுலேருந்து ரெக்கவரி எவ்வளோ சீக்கிரம் ஆகுறாங்கன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு இதுவே போட்டிருக்காங்க, டாக்குமெண்ட்ரியே போட்டிருக்காங்க.
ம் ம் ஓகே.
அதுக்கு அவ்வளோ பவர் இருக்குது.
ம்
யம பயம் மட்டும் இல்லை, அனைத்து வித பயமே நீங்கும்.
நிச்சயமா மேம். புரட்டாசி மாதம் சனிக்கிழமை வழிபாடு சம்பந்தமா நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. அதையும் தாண்டி விரதம் இருப்பாங்க சனிக்கிழமை சனிக்கிழமை. ஸோ அந்த விரதம் இருக்கிறனால என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் மேம்?
சொன்னேன், சனிக்கிழமை விரதம் இருக்கும்போது மனசில் ஒரு உற்சாகம் வந்துடும்.
ஓகே.
ஆக்சுவலாக பெருமாள் அப்படின்னா உற்சாகம் வந்துடும்.
ம்
எப்பயுமே சொல்லுவாங்க, என்னோட குரு எனக்கு சொல்லி கொடுத்த விஷயம் என்னென்னா, காலையில் நீ எந்திரிக்கும் போது கை பார்க்கணும் இதை பார்க்கணுன்றதுல முதல்ல நம்ம வாயிலேருந்து வரக்கூடிய வார்த்தை ஓம் நமோ நாராயணா.
ம் ம்
ஏன்னா அன்றைய நாள் முழுவதும் ஆக்சுவலாக பெருமாள்ன்றது வந்து நமக்கு லக்ஸரி லைஃப் கொடுக்கக்கூடிய ஒரு கடவுள்.
ம்
நமக்கு சந்தோஷம், நிம்மதியான வாழ்க்கை, லக்ஸரி லைஃப் இதை கொடுக்கக்கூடிய உணவு, வாய்க்கு ருசியான உணவு அனைத்துமே கொடுக்கக்கூடிய கடவுள் வந்து பெருமாள்.
ம் ம்
ஸோ அந்த அதனால் காலையில் எழுந்த உடனே என்னுடைய குரு எனக்கு சொல்லி கொடுத்த விஷயம் ஓம் நமோ நாராயணா.
ம்
அதற்கப்புறம் வீட்டை விட்டு வெளியில் கிளம்புறோம் பார்த்தீங்களா, அப்போது நம்ம சொல்ல வே சொல்லக்கூடிய நாமம் பார்த்தீங்கன்னா முருகா.
ம் ம்
முருகரோடையது வந்து முருகான்னு சொல்கிறதுக்கு பதிலாக வேல், வேல் நம்மை சுற்றி வந்து காக்கும் வேல் அப்படின்னு சொல்லிட்டு வேலை சொல்லிட்டு போகணும்.
ம்
அதே மாதிரி நைட்டு படுக்கும்போது ஓம் நம சிவாயா சிவாய நமக, இந்த இந்த மூன்று வேலையும் நம்ம இந்த மூன்று மந்திரம் சொல்லும் போதே நம்ம வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் கிடைக்கும்.
ம்
ஸோ பெருமாளை பற்றி நம்ம சனிக்கிழமை விரதம் இல்லை, நம்ம மனசில் ஆட்டோமேட்டிக்காக உற்சாகம்ன்றதே வந்துடும்.
ம்
உற்சாகம் வந்துடுச்சுன்னா மன சோர்வு போயிடும், பண வரவு வந்துடும், நிம்மதி வந்துடும், அனைத்துமே கிடைச்சிடும்.
ம்
அதனால் நம்ம இந்த சனிக்கிழமை விரதம் இருக்கிறது ரொம்ப மகத்தான ஒரு விஷயமும் கூட.
புரட்டாசி சனிக்கிழமை விரதம் இருக்கிறதுனால இவ்வளவு பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஸோ இந்த விரதத்தை முறையா எப்படி கடைபிடிக்கணும்?
புரட்டாசி ஆரம்பிக்கும் போதே, ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாலே வீடெல்லாம் க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு பெருமாள் ஃபோட்டோ இருந்துச்சுன்னா நீங்கள் நெக்ஸ்ட் டே மார்னிங் எல்லாம் ரெடி பண்ணி வச்சிடுங்க.
ம்
பெருமாளுக்கு எப்பயுமே ஒரே ஒரு துளசியாவது வைக்க சொல்லி தான் பெருமாள் சொல்கிறார். அதிகமாக பூவெல்லாம் கூட கேட்கல.
ம்
ஆக்சுவலாக பெருமாள் வந்து அலங்கார பிரியர்.
எப்படி நம்ம சிவபெருமான் அபிஷேக பிரியரோ பெருமாள் வந்து அலங்கார பிரியர்.
ம்.
அவருக்கு எவ்வளோ மலர் சாத்தணும்னு வாசனை மலர் சாத்தணும் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனாலும் அந்த ஒரே ஒரு இடத்துல துளசி மட்டும் ஒரு பாதத்தில் நம்ம சமர்ப்பணம் பண்ணிட்டோம்னா அதுவே பெரிய ஒரு இது. நீங்கள் க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு துளசியாவது வச்சுட்டு ஒரு துளசி தீர்த்தம் ஒரு டம்ளரில் ஒரு துளசி போட்டுட்டு கொஞ்சம் பச்சை கற்பூரம் போட்டு தீர்த்தம் ரெடி பண்ணி ஏலக்காய் போட்டு வச்சுருங்க.
ம்.
மறு அதாவது புரட்டாசி ஆரம்பித்த உடனே இல்லை என்னால் அதெல்லாம் முடியல அப்படின்னா சனிக்கிழமையாவது நமக்கு நான்கு சனிக்கிழமை வரும். அந்த நான்கு சனிக்கிழமையில் நீங்கள் ஒரு டம்ளர் வந்து இந்த மாதிரி தீர்த்தம் ரெடி பண்ணிவிடுங்க. ஒரு டம்ளர் பால், தேன், ஏலக்காய் போட்டு வச்சுட்டு அதை நீங்கள் நைவேத்தியம் பண்ணிட்டும் சாப்பிடலாம்.
ம்.
இதில் வந்து புரட்டாசி மாதத்துலேயே ஒரு பெரிய சிறப்பெல்லாம் இருக்கு. ஏன்னா தளிகை போடுறது.
ம்.
நாங்கள் சின்ன வயசில் இருக்கும் போதெல்லாம் எங்கள் அம்மா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒரு சொம்பு சொம்பில் வந்து நாலு பக்கம் நாமம் தடவிடுவாங்க.
ம். ம்.
தடவிட்டு மேலே ஒரு மஞ்சள் துணி கட்டி ஒரு ஹோல்ஸ் போட்டு கையில் கொடுத்துருவாங்க. கொடுத்துட்டு எண்ணெய் எங்கள் அண்ணன் அப்புறம் பக்கத்தில் இருக்க பசங்களெல்லாம் கொடுத்து ஒவ்வொரு வீட்டுக்காக போய், அது இப்போ யாரும் ஃபாலோ பண்ணுறதில்ல, என் பொண்ணு கூட ஃபாலோ பண்ணுறதில்ல, கொடுத்து ஒவ்வொரு பக்கம் பக்கத்தில் இருக்க வீட்டுக்கெல்லாம் அனுப்பி இந்த மாதிரி கோவிந்தா கோவிந்தான்னு சொல்லி கேட்கும்போது அவங்க அரிசியோ பருப்போ இல்லை காசோ போட்டு அனுப்புவாங்க.
ம். ம். ம்.
எதுவுமே இல்லாதவங்க துளசியாவது போட்டு அனுப்புவாங்க. அதில் அதை வாங்கிட்டு வந்து நம்ம வந்து அன்றைக்கி தளிகை போடுறோம் பார்த்தீங்களா, பெருமாளுக்கு வந்து தளிகைன்னு சொல்லுவாங்க.
ம்.
சனிக்கிழமையில போடக்கூடிய படையல் அந்த பேர் தளிகை.
ம்.
அந்த தளிகையில் அங்கே வாங்கிட்டு வரோம் பார்த்தீங்களா அரிசி பருப்பு, அதை கொண்டு நம்ம பொங்கல் பண்ணி அதை வந்து படையல் போடணும்.
ம்.
இதற்கு இதற்கு காரணம் இருக்குது என்னன்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை சனிக்கிழமை நம்ம ஒரு பாத்திரம் கொண்டு போய் ஒவ்வொரு வீட்லேயும் வாங்கிட்டு வரும்போது அங்கே சனி பகவான் என்ன நினைக்கிறாரு அப்படின்னா, இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துல நம்மளுடைய கௌரவம் பார்க்காம அசிங்கம் பார்க்காம ஒவ்வொரு வீட்லேயும் போய் கையேந்தி நிற்கும் போது நம்மளுடைய கர்மா குறையுதுன்னு சொல்கிறது முன்னோர்கள் அப்பயே வகுத்து வச்சுருக்காங்க.
ம். ஓகே, ஓகே. ம்.
ஆனால் இப்போ அது யாருமே ஃபாலோ பண்ணுறதே கிடையாது. இப்போ இப்போல்லாம் வந்து கோவிலில் போய் மடிப்பிச்சு அந்த மாதிரி தான் பண்ணுறாங்க.
ம்.
இதெல்லாம் நமக்கு பாரம் பாரம்பரியமாக பெரியவர்கள் நமக்கு சொல்லி வச்ச ஒரு விஷயம். ஒரு சொம்பில் வந்து இந்த மாதிரி கொடுத்து ஒவ்வொரு வீட்டில் போய் அரிசி பருப்பு காசு வாங்கிட்டு வந்து அதை பொங்கல் பண்ணி அதில் படையல் போட்டு அந்த பொங்கலை அடுத் பக்கத்து வீட்டுக்கெல்லாம் தானம் கொடுப்பாங்க.
ம். ம். ம்.
இதுதான் தளிகைக்கான முக்கியமான ஒரு விஷயமா.
ம்.
அதுக்கப்புறம் பெருமாளுக்கு தேவையான தேங்காய் சாதம், தயிர் சாதம், சக்கரை பொங்கல், புளி சாதம், லெமன் சாதம், வடை, பாயசம் இது எல்லாமே பண்ணி அவருக்கு தளிகை போட்டு வாசல்ல இருந்து கற்பூரம், அதாவது ஏழு மலை தாண்டி தானே பெருமாள் இருக்காரு, அந்த மாதிரி ஏழு கற்பூரத்தை வச்சுட்டு வந்து ஏற்றுவாங்க.
ம்.
இதுதான் தளிகை போடுற விஷயம். இது பண்ணும்போது நம்ம ஃபுல்லாகவே விரதம் இருந்து பண்ணும்போது நீங்கள் கேட்கறது கேட்காத அனைத்துமே கொடுப்பாரு. செல்வம் வளம் வரும், நம்மளுடைய கர்ம வினையை குறையும்.
இந்த சனிக்கிழமை விரதம் கடைபிடிக்கும் போது இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் செய்யக்கூடாது, இதெல்லாம் தவிர்க்கணும் அப்படின்னு ஏதாவது இருக்கா?
புரட்டாசி மாதம் முதல்ல மாமிசம் தவிர்த்தணும்.
ம்.
அதே மாதிரி புரட்டாசி மாதம் முழுவதுமே நம்ம பிரம்மச்சரியத்தை கடைபிடிச்சிக்கலாம். அதே மாதிரி புரட்டாசி மாதம் முழுவதுமே நம்ம அடுத்தவங்களை பற்றி புரளி பேசாமல் இருக்கிறது நல்லது.
ம். ம்.
அடுத்தது புரளி பேசாமல் இல்லை, அடுத்தவங்களை அடுத்தவங்க கிட்ட கோவம் வரா மாதிரியும் நம்ம நடந்துக்காம அமைதியாக போகிறது பெரிய ஒரு இது. எப்பயும் விரதம் இருக்கக்கூடிய காலத்தில் யாரையுமே நம்மளும் கஷ்டப்படுத்தக்கூடாது, நம்மளும் யார் நம்மளையும் யாரும் கஷ்டப்படுத்த அளவுக்கு நடந்துக்கிட்டாலே நம்ம இருக்கும் விரதம் வந்து நூறு இல்லை இரநூறு சதவீதம் வந்து வெற்றி அடையும். இது வந்து இது யாரும் முதல்ல செய்யறது இல்லை.
ம். ம்.
விரதம் இருக்கவும் சேர்ந்துட்டு மேல் தோற்றத்துக்கு மட்டும் வந்து நம்ம நல்லவங்க மாதிரி காமிச்சிக்கலாம், ஆனால் உள்ளுக்குள்ளே வந்து ஒரு அஞ்சு பத்து பர்சன்ட் ஆகுது அவங்களுக்குள் அவங்களுக்குள்ள ஒரு அந்த துரோகம், பொறாமை அதெல்லாம் இருக்கும். முதல்ல அதெல்லாம் நீக்கிடுங்க. நீக்கிட்டு நீங்கள் விரதம் இருங்க. கண்டிப்பாக நீங்கள் வே வைக்கக்கூடிய அனைத்து வேண்டுதலும் நிறைவேறும்.
இந்த விரதத்தை எடுத்து முறையா விரதம் இருந்துட்டு கடைசி அதை எப்படி நிறைவு செய்யணும், எந்த மாதிரி முடிக்கணும் விரதத்தை?
புரட்டாசி மாதம் அந்த முப்பது நாளும் முடிச்சுட்டு பண்ணுறோம்.
ம்.
அதுலேயும் இந்த வாட்டி இந்த மா வருடம் வரக்கூடிய தழுகை போடுறதுக்கு, ஏன்னா முதல் வாரம் நமக்கு வந்து என்ன ஆச்சுன்னா ஞாயிற்றுக்கிழமை மாலை அமாவாசை வந்துடுச்சு.
ம்.
அமாவாசை வச்சுக்கிட்டு முன்னாடி நம்ம தழுகை போடக்கூடாது. அதனால யாரும் மோஸ்ட் ஆஃப் பீப்புள் போட்டிருக்க மாட்டாங்க. இப்போ இரண்டாவது வாரம் போடுவாங்க.
ம். ம்.
ஆனால் தழுகை போடுறதுக்கு உகந்த இந்த மாதத்திலேயே உகந்த வாரம் பார்த்திங்கன்னா மூன்றாவது வாரம் துவாதேசியோட வருது, அக்டோபர் நாலாம் தேதி.
ஓகே. ம். ம்.
அந்த நாளை பயன்படுத்தி நீங்கள் தளிகை போட்டுக்கலாம். ரொம்ப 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 விசேஷமான நாட்களும் நமக்கு இருக்குது. அன்னைக்கு போட்டுக்கலாம் நம்ம தளிகை.
ம்.
தளிகை போடுறது மத்தியானத்தோடு போட்டுக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்கள் கையால் சமைங்க, உங்கள் கையால் படையல் போடுங்க. அந்த படையலை யாரையாவது கூப்பிட்டு சாப்பாடு போடுங்க.
ம்.
முடியலைன்னா அதை கொஞ்சம் பேக் பண்ணி எடுத்துகிட்டு போய் தானம் கொடுங்க.
ம்.
புரட்டாசி மாதத்தில் நீங்கள் செய்யக்கூடிய அனைத்து வித தானமும் கடவுளுக்கு மட்டும் இல்லை, நம்ம முன்னோர்களுக்கும் போய் சேரும். ஏன்னா புரட்டாசி மாதம் தான் நமக்கு மாலை அமாவாசை வருது.
ம்.
முன்னோர்கள் இந்த மாதம் முழுவதுமே நம் முன்னோர்கள் நமக்கு மிக மிக அருகில தான் இருப்பாங்க.
ஓகே.
ஸோ நம் அந்த இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதம் முழுவதுமே நம்ம காக்காக்கு சாதம் வைக்கிறதும் பார்த்திங்கன்னா நம்மளை முன்னோர்களுக்கு நமக்கு சாதம் வைக்கிறது, அவங்க அதை சாப்பிட்டுட்டு நம்மளை வாழ்த்திட்டு போகிற மாதிரி.
ம். ஆமா. ம். ஓகே.
இந்த சனிக்கிழமை நம்ம விரதம் இருக்கோம் பார்த்தீங்களா, புரட்டாசி மாதம் சனிக்கிழமை விரதம் இருக்கோம் பார்த்தீங்கன்னா, இதில் கூடுதல் சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த புணர்ப்பு தோஷம்னு சொல்லி சொல்லுவாங்க.
ம். ம்.
தோஷத்திலேயே ரொம்ப கோ ரொம்ப தலை சிறந்த தோஷமாக சொல்லப்படுது.
சனி சந்திரன் புணர்வு தோஷம்.
ஆமாம், சனிச்சந்திரன் தோஷம் தான் புணர்ப்பு தோஷம்.
ஓகே. ஓகே.
இந்த சனிச்சந்திரன் தோஷம் இருக்கிறவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, இது வந்து நம்மளை வாழவும் விடாது, சாகவும் விடாது.
ம்.
அப்படியே உள்ளுக்குள்ளே ஒரு செல்லு அரிச்சிட்டு இருக்க மாதிரியே நம்ம வாழ்க்கையை அரிச்சிக்கிட்டே இருக்கும் இந்த புணர்ப்பு தோஷம்.
ம்.
புணர்ப்பு தோஷம் மட்டும் இல்லாமல் இந்த சனி வந்து பாவரோடைய பார்வையோ இல்லை செவ்வாவோடைய பார்வையில் இருந்தாலும் நம்ம வாழ்க்கையை நம்மளால் வாழவும் முடியாது.
ம்.
வாழ்க்கையை விரக்தி லெ லெவலில் போய் நம்ம நிற்போம். அவங்க எல்லாருமே என்ன பண்ணலான்னா இந்த புரட்டாசி மாதம் வரக்கூடிய நாட்களில் நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் தளிகையெல்லாம் முடிச்சுட்டு இந்த ச நாலு சனிக்கிழமை இருக்குது பார்த்தீங்கன்னா, ஏதாவது ஒரு சனிக்கிழமையை தேர்ந்தெடுத்துக்கோங்க.
ம்.
அந்த வ நாட்களில் இங்கேருந்து திருப்பதிக்கு போயிட்டு கீழே இருந்து மேலே நடப்பாதை போங்க.
ம்.
ரெண்டு வழி இருக்குது, ஏதாவது ஒரு வழி சூஸ் பண்ணிட்டு நடப்பாதை போயிட்டு முடிஞ்சு கடவுளை பார்க்காம வரக்கூடாது. கண்டிப்பாக எவ்வளோ நாள், ஒரு நாள் ரெண்டு நாள் ஆனாலும் வெயிட் பண்ணி நீங்கள் கடவுளை பார்த்துட்டு வாங்க. ஏன் நடப்பாதை போக சொல்கிறேன்னா, கால் இருக்கும் இடம் எல்லாம் சனி பகவானை குறிக்கக்கூடியது.
நமக்கு சனி சந்திரன் வரும்போது சனி பகவான் இருக்கு பார்த்தீங்கன்னா, சனி பகவான் சந்திரனை பார்க்கும்போது தான் நமக்கு ஏற்படுது அவ்வளோ பிரச்சனையுமே.
ம்.
ஸோ நமக்கு சந்திரன் தான் மனம். இது வந்து நமக்கு லைஃப்பில் அடுத்த கட்டோன்றதை விட நம்ம நம்மளுடைய ஆரோக்கியத்திலுமே கை வைக்கும்.
ம்.
இந்த சனி சந்திரன் சேர்க்கை வந்து சேர்க்கையோ பார்வையோ நம்ம ஆரோக்கியத்தையும் கை வைக்கும்.
ம்.
அவங்க எல்லாருமே இந்த மாதிரி நடப்பாதை போயிட்டு வெயிட் பண்ணி லைனில் நின்று பொது தரிசனத்தில் போயாவது சாமியை பார்த்துட்டு வாங்க, அதீத பலனை கொடுக்கும்.
ம்.
அதை விட இன்னொன்று இது இது பண்ணலாம்.
ம்.
முடியாதவங்க திருவோணம் நட்சத்திரம் வருது பார்த்தீங்களா, இந்த புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய திருவோணம் நட்சத்திரம் அன்னைக்கு கூட நீங்கள் இந்த இதை செய்யலாம்.
ம். ம்.
அதே மாதிரி புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய திருவோணம் நட்சத்திரம் அன்னைக்கு நீங்கள் மாவிளக்கு போடலாம்.
ம்.
பெருமாள் கோவிலில் மாவிளக்கு போடலாம், உங்கள் வீட்டில் மாவிளக்கு போடலாம். இதை பண்ணும்போது நமக்கு அதீத பலனை கொடுக்கும். அதே மாதிரி புரட்டாசி சனிக்கிழமை தளிகை போடுறீங்க பார்த்தீங்கன்னா, இந்த நாலு வாரத்தில் ஏதாவது ஒரு நாள் அன்னைக்கு நீங்கள் எல்லா படையலும் போட்டுட்டும் ரெண்டு மாவிளக்கு போடுங்க.
ம். ம்.
நெய் விட்டு மாவிளக்கு போடும்போதும் நமக்கு அது அதீத பலனை கொடுக்கும். திருவோணம் நட்சத்திரம் வரும்போதும் மாவிளக்கு போடுறதும் பலனை கொடுக்கும்.
ம்.
அதே மாதிரி இந்த புரட்டாசி மாதத்தில் நான்கு வாரமும் பெருமாளுக்கு வ ஏதாவது நெய்வேத்தியம் படைக்கிறவங்க இருக்காங்க.
ம்.
முடிஞ்சவங்க அப்படி பண்ணிக்கிங்க. பண்ணுறவங்க நாலு வாரம் கூட மாவிளக்கு போடுறவங்க இருக்காங்க. அவங்கவுங்க குடும்ப சூழலுக்கு ஏற்ற மாதிரி, குடும்ப பரம்பரை பழக்கத்துக்கு ஏற்ற மாதிரியும் பண்ணிக்கலாம்.
ம்.
இல்லை நாங்கள் இதெல்லாம் பண்ணலை, புதுசாக பண்ணணும்னு நினைக்கிறவங்களும் இதை பண்ணிக்கலாம். பெருமாளுக்கு புரட்டாசி மாதத்தில் மாவிளக்கு போடுறது ரொம்ப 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 விசேஷம். ஏன் வந்து சனி சந்திரன் சேர்க்கைக்கு நான் வந்து இந்த இது சொன்னேன் அப்படின்னா, மகர ராசி வந்து மகர ராசியிலேருந்து சந்திரனுடைய வீடு கடக வீடு, சனி பகவானோட வீடு மகர ராசி.
ம்.
மகரத்துலேருந்து நீங்கள் ச சந்திர கடகத்துக்கு எண்ணும் போது ஏழு, மகரம், கும்பம், மீனம், மேஷம், ரிஷபம், மிதுனம், கன்னி, ஏழுங்களா?
ம். ம்.
அது கடகம் ஏழுங்களா? நம்மளுடைய பெருமாள் எங்கே இருக்காரு? ஏழு மலை தாண்டி இருக்காரு.
ம்.
ஸோ ஒவ்வொன்றும் இதுக்கு நடுவில் வரக்கூடிய கிரகங்களும் இதை வந்து நம்ம இப்படியும் எடுத்துக்கலாம், ஏழு வீட்டையும் எடுத்துக்கலாம், ஏழு கிரகங்களையும் எடுத்துக்கலாம். நம்ம ஒம்பது கிரகம் இருக்குது. ஆனால் ராகு கேது நம்ம சாயா கிரகம், அதை நம்ம கணக்கில் எடுத்துக்க முடியாது.
ம்.
ஏழு மெயின் கிரகம் இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த மெயின் கிரகத்தையும் நம்ம இதை எடுத்துக்கலாம். ஸோ பெருமாளுடைய பாதத்தில் போய் சரண்டர் ஆகும்போது நமக்கு இது ந நற்பலன் கொடுக்கும். இது பண்ணிக்கலாம்.
ம்.
நம்ம இதை பண்ணும்போதும் நமக்கு அதீத விசேஷம் கிடைக்கும். அதே மாதிரி இந்த புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய ஏகாதசி விரதம், துவாதசி விரதமும் எடுத்துக்கலாம்.
இந்த புரட்டாசி மாதம் வந்து பெருமாள் கோவில்கள்ல அன்னதானங்கள் கொடுக்கறத பார்க்க முடியுது. ஸோ அது இல்லாம வேற என்ன மாதிரியான தானங்கள் கொடுக்கலாம்?
அதான் சொல்லிட்டேன், எல்லா தானமும் கொடுக்கலாம்னு சொன்னேன்.
ஓகே.
கொடை, செருப்பு, போர்வை, தலகாணி, பெட்ஷீட்டு, பாய், உணவு, அதுக்கப்புறம் மருந்து, எல்லா தானமும் கொடுக்கலாம்.
ம். ம். ம்.
கண் கண்ணாடி எல்லாமே கொடுக்கலாம்.
ம்.
ஏன்னா ஆறாம் இடம் புதனுடைய வீடுன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, இது நோய் கடனை அடைக்கக்கூடிய வீடு. ஸோ நீங்கள் தானம் எவ்வளோக்கு எவ்வளோ கொடுக்குறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுடைய பிரச்சனைகள் தீரும்.
ம்.
என்னுடைய குரு எனக்கு சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, தானம், தர்மம், பித்ரு கர்மா, இதை யார் ஒருவர் ப்ரொசீஜராக செஞ்சிட்ருக்காங்களோ உங்களுடைய வாழ்க்கை மேலோங்கும்.
ம்.
இதை தான் நானும் பின்பற்றி ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டுருக்கேன்.
ம்.
என்னோடய வாழ்க்கை முந்தைய விட இப்போ நல்லாவே மே மேலோங்கி இருக்குது. ஒன்று, பெருமாள் வந்து நம்ம ஊரில் எல்லா ஊர்லேயும் பெருமாள் இருக்கார்.
ம்.
எல்லாருக்கும் தெரியுமான்னு தெரியல, ஆனால் இங்கே இங்கே இருக்க எல்லா இடத்துலையும் பெருமாள் வந்து நமக்கு அப்பாவாக இருக்கார்.
ம்.
ஆண் பெருமாளாக இருக்கார். ஆனால் திருப்பதியில் இருக்கக்கூடிய பெருமாள் மட்டும்தான் ஒரு அம்மாவாக நமக்கு அருள்பாலிக்கிறாங்க, தாயாக இருக்காங்க. ஏன்னா அது சந்திரஸ்தலம், சந்திரனாலே ஒரு தாய் கிரகம்.
ம்ஹும்.
ஸோ அங்கே போய் நீங்கள் மன்றாடி அவரோட பாதத்தை பிடிச்சிட்டு கேட்கும்போது, அதுலேயும் இந்த புரட்டாசி மாதம் போய் கேட்கும்போது, புரட்டாசி சனிக்கிழமை போய் கேட்கும்போது உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து தோஷங்களும் அனைத்து தடைகளும் தவிடுபொடியாக்கி உங்களுடைய வாழ்க்கையை வளமாக ஆக்குவார் அந்த பெருமாள்.
நிச்சயமா மேம். புரட்டாசி மாத வழிபாடு சம்பந்தமாகவும் விரதங்கள் எப்படி இருக்கணும் அப்படின்னும் ரொம்ப தெளிவா விளக்கம் கொடுத்திருக்கீங்க. நன்றி.
நன்றி.
ஜெயச்சந்திரனின் அடடா ஆடியோ ஆஃபர் ஐந்து முதல் எழுபது பர்சன்ட் வரை discount.
Vivo V sixty Zeiss Portrait E S O Pro. Witness brilliance unfold in every curve and move with all new Vivo V sixty. Book now.
Mister Gold sunflower oil. அளவிலும் தரத்திலும் நோ காம்ப்ரமைஸ்.